முன்னொரு காலத்தில் யுகாந்தர முடிவில் மகா பிரளயம் ஏற்பட்ட பொழுது யமதர்மராஜனுடைய காரியதரிசிகள் தங்களுக்கு ஏற்பட்ட கட்டளைப்படி எல்லா ஜீவன்களையும் இரையாக்கிக் கொண்டு வருகையில் ஆகாசஜன் என்னும் பிராமணன் மட்டும் ஒரு கவலையும் இல்லாமல் ஜீவித்திருந்தான். யமனுடைய முக்கிய காரியதரிசியான மிருத்யு இதை கவனித்து தனக்கு கீழ்ப்பட்டவர்களால் விடப்பட்ட ஜீவனை தானே அழிப்பதாக புறப்பட்டான். பிராமணன் இருப்பிடத்தை சேர்ந்தும் கூட அவனை நெருங்க முடியாமல் இருப்பதைக் கண்டான். அவனிடமிருந்து கிளம்பிய தேஜஸ் அவ்வளவு பிரகாசமாக இருந்தது. பிறகு சக்திகளையெல்லாம் சேர்த்து ஒருவாறு உள்நுழைந்து அவனை வாரியெடுக்க முயன்றான். ஆனால் அவன் கைக்கு ஒன்றும் உருப்படியாக அகப்படவில்லை. வெகு நேரம் சிரமப்பட்டான். யாதும் பயனில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கடைசியில் தன் எஜமானனை யோசனை கேட்டு வரலாம் என்று திரும்பினான். எஜமானனுக்கு நடந்த சம்பவங்களை தெரிவித்தான். யமன் அவைகளை கேட்டு மிருத்யுவை நோக்கி, உன் இஷ்டப்படி ஜீவன்களை அழிக்கலாம் என்று நீ எண்ணுவது தவறு. அதை செய்ய எவராலும் முடியாது. ஒவ்வொரு பிராணியும் தன் கர்மத்தாலேதான் தன் நாசத்தை விதித்துக் கொள்ளுகிறது. கர்மந்தான் ஜீவன்களுக்கு காலம். ஆகையால் தானாகவே நசித்து வருவதுதான் உனக்கு இரையாகும். ஆதலால் அந்த பிராமணனுடைய கர்மத்தை தெரிந்து கொண்டால் அவனுடைய ஆயுள் காலத்தையும் அறிவாய் என்றான். இதை கேட்டதும் மிருத்யு உடனே புறப்பட்டு பிராமணனுடைய கர்மங்களை தேடும் பொருட்டு பிரபஞ்சமெல்லாம் அலைந்து திரிந்து எங்கும் தகவல் அகப்படாமல் கவலையுடன் மறுபடியும் யமனை நாடிச் சென்றார். எங்கே தேடியும் கர்மசேஷம் யாதும் இருப்பதாக தெரியவில்லை என்று யமனிடம் சொல்லி இந்த ஆகாசஜனுடைய சொரூபத்தை பற்றி சொல்லும்படி வேண்டிக் கொண்டார். அதற்கு யமன், ஆகாசஜனுடைய சொரூபம் நிர்மலமான ஆகாசம்தான். பஞ்சபூதங்களின் சம்பந்தம் இல்லாததால் உருவமும் அமைப்பும் அவனுக்கு இல்லை. உதவி காரணங்களைத் தழுவியோ அல்லது அவைகள் சம்பந்தம் இல்லாமலோ எது ஒன்று உண்டாகிறதோ அது தன் மூல காரணத்தை தவிர வேறாக, அதாவது இவ்விடத்தில் காரியமாக மாறுதல் அடைய முடியாது. இது அனுபவத்தில் தெரிந்த தத்துவம். இங்கே இந்த ஆகாசஜனுக்கு பூர்வ கர்மம் ஒன்றுமில்லை. இப்பொழுதும் கர்மமாகிய அனுபவமும் இல்லை. அதாவது அவனுக்கு பிரபஞ்சத்தில் நோக்கமே இல்லை. சித்தின் அசைவின்றி இருக்கிறான். ஒரு பிராண அசைவு இருப்பதாக தோன்றுவதும் பார்ப்போர்க்கே தவிர அவனுக்கு அதிலும் நோக்கமில்லை. அவன் கேவல சித் சொரூபமாக இருக்கிறான். இக்காரணங்களால் அவனுக்கு அழிவே இல்லை. மரணத்தின் நினைவு யார் மனத்தில் உதிக்கிறதோ அவன்தான் அதற்கு இரையாவான். ஆகாசஜனோ இவ்வித நினைவு யாதுமின்றி ஞான சொரூபமாகவே இருக்கிறான்.
நாம் காணும் சொரூபம் நமது தோற்றத்தில் ஏற்படுவது. இதற்கு காரணம் அமைதி கடலாகிய பிரம்மத்தில் ஆதியில் ஏற்பட்ட அசைவே. இந்த அசைவு எங்குள்ளது என்றால் அது பிரம்மத்தில் அடங்கியுள்ளதே. அதை விட்டு பிரிக்க முடியாததே. தண்ணீரிலிருந்து ஓடும் தன்மையை பிரிக்க முடியுமா? அல்லது காற்றிலிருந்து அசைவை அகற்ற முடியுமா? அதுபோல பிரம்மத்திலிருந்து ஸ்பந்தம் அல்லது இயக்கம் என்பதை பிரிக்க முடியாது. இந்த ஸ்பந்தத்தின் காரணமாகத்தான் சிருஷ்டி ஏற்படுவதும், இத்துடன் நான் என்னும் நினைவு அதிகரிப்பதால் பிரபஞ்சமும் விஸ்தாரமடைகிறது. ஆகவே இந்த ஆகாசஜன் உதவி காரணங்களின்றி தன் சுய சொரூபமாகிய சூன்யத்தில் நிற்கிறான். ஆதலால் இப்பேற்பட்டவனை நீ எப்படி உன் வசமாக்கிக் கொள்ள முடியும் என்றான் யமன். இதற்கு மிருத்யு, சூன்யத்திலிருந்து உண்டாவது எப்படி? பஞ்சபூதங்கள் இருப்பது எப்படி? இல்லாமல் போவது எப்படி என்று கேட்டான். இதற்கு யமன், மகா பிரளயம் என்ற நிலை ஏற்பட்டால் சர்வமும் ஐக்கியமடைகின்றன. அப்பொழுது மிஞ்சுவது என்ன? அது சூன்யமே. அதுவே பூர்ணமும். காரணம் காரியம் இரண்டும் நசித்தால் மிஞ்சுவது என்ன? அது சூன்யமே. அதுவே பூர்ணம். சொப்பனத்தில் அனுபவிப்பதெல்லாம் என்ன? காரணம் சூன்யமாக இருந்தும் ஸ்தூல தேகம் எப்படி அசையப்படுகிறது? அதுபோலதான் இந்த சூன்யமான பூர்ணத்திலிருந்து உற்பத்தியான தோற்றமும் நாசமடையும் தோற்றமும் உண்டாகின்றன. பிரபஞ்சம் ஏற்பட்டதாக இருந்தால் அது நாசத்தை அடைய வேண்டியதும் திட்டம். உற்பத்தியாவதற்கும் நாசமடைவதற்கும் காரணமாய் ஒன்று சாசுவதமாய் இருந்தே தீர வேண்டும். இது எந்த கணத்திலும் எந்த காலத்திலும் உற்பத்தி நாசமாகிய நியதி கர்மங்கள் ஏற்படும்படி நிலையாயும் சாட்சியாயும் நிற்க வேண்டும். எப்பொழுதும் சாட்சியாக இருப்பதென்றால் அது ஒருவித விகல்பமும் அடையக்கூடாது. ஆனால் அது எவ்வாறும் நம் புத்திக்கு புலப்படுவதில்லை. ஆதலால் அது சூன்யமே ஆயினும் இதிலிருந்துதான் இந்த பிரம்மாண்டம் உற்பத்தியாவதும் லயமடைவதும். ஆகையால் அதுவே பூர்ணம். இப்படியிருக்கும் பிராமணனை நீ எப்படி உன் வயமாக்கிக் கொள்ள முடியும்? இதை கேட்ட மிருத்யுவுக்கு தன் யோகியதை புலப்பட்டு இனி செய்யும் முயற்சிகள் வியர்த்தம் என்று அறிந்து கொண்டார். வால்மீகி சொல்கிறார், ராமன் இக்கதை முடிந்ததும் அந்த பிராமணன் பிரம்மாவா என்று வசிஷ்டரை கேட்டான். வசிஷ்டர் ஆம் என்று சொல்லி ராமன் மிக கவனமாக தன் வாக்குகளை கவனிப்பதை பற்றி புகழ்ந்தார். மேலும் வசிஷ்டர், நாம் இதுவரை சொல்லிய தத்துவங்களை சுருக்கிச் சொல்ல, பிரபஞ்சம் சித்தில் சுயமாயும் சூக்ஷ்ம ரூபமாயும் எப்பொழுதும் இருந்து வருகிறது. சித்திற்கு உணர்ச்சி என்பது இயல்பாகவே ஏற்பட்டிருக்கிறது. உணர்ச்சிகளின் வளர்ச்சியே சம்சாரமாகும். ஆகையால் இவ்வுணர்ச்சிகள் நசிக்க சித்தின் நோக்கத்தை திருப்புவதில் பிரயத்தனம் இருக்க வேண்டும் என்றார்.